கோலாட்டம் என்றதும் நினைவுக்கு வருவது பிருந்தாவன கண்ணனின் ராசலீலை அல்லவா? இதோ கோபியர்கள் கோகுலத்தில் கூட்டம் கூடினால் என்ற பாடலுக்கு கோலாட்டம் ஆட வருகிறார்கள் திருநாவுக்கரசர் மையத்தின் மாணவியர் மாணவியர்கள். அவர்களது ஆசிரியை பிரியாவை அறிமுகம் செய்து வைக்கிறார் பதினொன்றாம் வகுப்பு மாணவி யுவஸ்ரீ.
வணக்கம். அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆல எளிய மாணவர்களுக்கும் படிப்பின் பின்தங்கிய மாணவன் மாணவிகளுக்கும் கல்வி முழுக்கமும் பொதிந்து மேலுதவி செய்து வருகிறது அனன்யா இலவச மாலை நேர வகுப்பு. நான் பச்சையப்பன் சென்டரில் இருந்து வருகிறேன். எங்கள் ஆசிரியர் பெயர் பிரியா. எங்கள் ஆசிரியர் வழிகாட்டுதல் படி நாங்கள் கல்வியில் முன்னேறி வருகிறோம். சமயத்தை பற்றி விஷயங்களையும் இங்கு பயின்று வருகிறோம். இன்று எங்கள் வகுப்பு மாணவிகள் கண்ணன் குறித்த நாட்டிய நடனத்தை நிகழ்த்துகிறோம். நாட்டிய நடனத்தின் பங்கு பெறும் மாணவிகள் பெயர்கள் மோனிகா, யுவஸ்ரீ, கனிஷ்கா. நன்றி.
கோபியர்கள் கோகுலத்தில் கூட்டம் கூடினார், பாவித்த வாழழகினை கொண்டாடி பாடினார். கோபியர்கள் கோகுலத்தில் கூட்டம் கூடினார், பாவித்த வாழழகினை கொண்டாடி பாடினார். பாவையரே எந்தனை போல் பூவையர்கள் இவ்வுலகில் யாவரடி எந்தனை கீழாவரடி என்றுரைத்தார். பாவையரே எந்தனை போல் பூவையர்கள் இவ்வுலகில் யாவரடி எந்தனை கீழாவரடி என்றுரைத்தாள். கோபியர்கள் கோகுலத்தில் கூட்டம் கூடினார், பாவித்த வாழழகினை கொண்டாடி பாடினார். இந்திரனும் வாணியும் என் அழகு கிடாமோ, சந்திரன் வாரி எனக்கு சமனமவாளோ, இந்திரனும் வாணியும் என் அழகு கிடாமோ. சந்திரன் வாரி எனக்கு சமனமவாளோ, இந்திராணி மேனகையும் ஈடில்லாத எந்தனுக்கு சுந்திர வடிவு கிடோ சொல்லடி என்றே உரைத்தாள். இந்திராணி மேனகையும் ஈடில்லாத எந்தனுக்கு சுந்திர வடிவு கிடோ சொல்லடி என்றே உரைத்தாள். கோபியர்கள் கோகுலத்தில் கூட்டம் கூடினார், பாவித்தவாள் அழகினை கொண்டாடி பாடினார். கண்ணன் என்னை கண்டு விட்டால் கலங்குவானடி, மணிவண்ணன் என்னை பார்த்து விட்டால் மயங்குவானடி. கண்ணன் என்னை கண்டு விட்டால் கலங்குவானடி, மணிவண்ணன் என்னை பார்த்து விட்டால் மயங்குவானடி. பெண்ணை தந்தால் என்னிடத்தில் வேணவே சுவாசமடி, அந்தரங்க பிரீதியடி ஆசை மிக ரொம்ப வடி. பெண்ணை தந்தால் என்னிடத்தில் வேணவே சுவாசமடி, அந்தரங்க பிரீதியடி ஆசை மிக ரொம்ப வடி. கோபியர்கள் கோகுலத்தில் கூட்டம் கூடினார், பாவித்தவாள் அழகினை கொண்டாடி பாடினார். கோபியர்கள் கோகுலத்தில் கூட்டம் கூடினார், பாவித்தவாள் அழகினை கொண்டாடி பாடினார்.